மறைமுக கூட்டணியில் சீமான் வெளிவந்த தகவல் கண்ணீரில் தம்பிகளின் கூடாரம். நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் நடந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வந்தது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் சீமான் தனித்து 40 தொகுதியிலும் போட்டியிட்டார். இதன் மூலம் வாக்கு சதவிகிதமானது அதிகமானது. மேலும் மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி மாறியது. மக்களவை தேர்தல் முடிந்த கையோடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இடைத்தேர்தல் என்றாலே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போன்றுதான் நடக்கும் என்று எதிர்க்கட்சியான அதிமுக இதில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்திருந்தது. மேலும் களத்தில் திமுக வேட்பாளரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பாமக கட்சி தனது வேட்பாளரை அறிவித்து களம் காண இருக்கிறது. வழக்கம் போல் சீமான் இந்த தேர்தலிலும் தனித்து போட்டியிட பெண் வேட்பாளர் ஒருவரை அறிவித்திருக்கிறார். தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் கட்சிகளுக்கிடையே சீமான் பேசியது அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பிரச்சாரத்தில் பேசும்போது திராவிட கட்சிகளை அகற்ற வேண்டும் என்றும் நமது எதிரி திமுக என்றும் பேசும்போது, நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா போடுங்க, இல்லைன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்க, எவ்வளவு நாட்கள் அவர்களுக்கு வாக்களிப்பீர்கள் என்று பார்க்கலாம் என பேசினார். இது சீமான் நேரடியாக திமுகவிற்கு வாக்கு கேட்கிறார் என்பது போல் உள்ளதாக ஒரு பக்கம் பேச்சுகள் எழுந்துள்ளது. முன்னதாக அரசியல் விமர்சகர்கள் பலரும் சீமான் தனித்து போட்டியிடாததன் காரணமே அவர் தனது வேட்பாளர்களை களம் காண வைத்து எந்த கட்சிக்கு ஆதரவு வேண்டும் என்பதை தனது மூலம் ஏற்படுத்தி மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பார் என விமர்சனங்கள் எழுந்தது. இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மாற்றப்பட்டும் வாக்கு சதவிகிதம் அதிகரிக்க காரணமே நடிகர் விஜயின் பாடலில் மைக் சின்னம் இருந்ததால் சீமான் தம்பி தம்பி என்று புகழாரம் சூடியதன் காரணமாகவே அவர் தேர்தலில் சாதித்தார் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்பட்டு வந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் பிரச்சாரத்தின் போது தமிழக வரலாற்றில் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும், திமுக ஆட்சியில் அதுதான் நடக்கும், அதனால்தான் அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது, திமுகவுடன் நேருக்கு நேர் மோத நாம் தமிழர் கட்சி தயார், ஒழிக்கப்பட வேண்டியது திராவிடம், திராவிட முதுகில் இந்திய தேசியம் சவாரி செய்கிறது, திராவிடம் தவறு செய்கிறது, இதனை தடுக்க தமிழ் தேசியம் முயல்கிறது, ஏன் மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுகிறீர்கள், காவல்துறையினர், ராணுவ வீரர்கள், மீனவர்கள் இறந்துள்ளனர், அவர்களுக்கு இந்த திராவிட கட்சிகள் நிவாரணம் தரவில்லை என விமர்சனம் செய்தார். தொடர்ந்து கட்சி ஆரம்பிக்கும் முன்பு ஜெயலலிதாவை ஆதரித்து அதிமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தேன். அதன் பின் 2011 தேர்தலில் மீண்டும் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்தேன். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பிரச்சாரம் செய்தேன் என்றும் அதிமுகவினர் நாம் தமிழருக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது 2026இல் அதிமுக நாம் தமிழர் கூட்டணிக்கு அடித்தளமாக அமையுமோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. தனித்து போட்டியிட வேண்டும், அதன் மூலம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கும் சீமான் தனக்கு வாக்களிக்காமல் ஸ்டாலினுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது போல் பேசுவதெல்லாம் சீமானின் உண்மை முகத்தை காட்டுகிறதா என நாம் தமிழர் கட்சி தம்பிகள் புலம்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.